ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதியில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 68 சாடும் சாமர என்ற பாடலை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சாடும் சமரத்தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு யுகம் போய் சகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 68 சாடும் சாமரத்தின் தனி வேல் என் முருகன் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. அறநெறிக்கு மாறுபட்டவர்களையும் தீய வினைகளையும் போர் செய்து அழிக்க வல்லதாகிய ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானின் திருவடிகளில் பல்வேறு வழிகளில் ஓடித் திரியும் மனதை நிலை பெற செய்யும் ஆற்றல் உள்ளவருமானது மனமானது. அனைத்து யுகங்களையும் எல்லா உலகமும் முடிவுக்கு வரும் தருவாயில் பாடவல்ல உமாதேவியர் மெச்சி புகழ பசுபதியாக சிவபெருமான் ஆடல் வல்லல் நடராஜராக ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்தும் இறுதி காலத்திலும் கூட அழியாமல் மேன்மை பெற்று விளங்கும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகள். The song number 68 of KANDHAR ALANKARAM, சாடும் சாமர தனிவேல் முருகன் சரணத்தில், lyrics in English now with the voice of N. Vasanthakumar MA.
சாடும் சமரத்தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு யுகம் போய் சகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.